அப்புறம் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ஒன்று ஆறு கொஷின் பாருங்கள். குவிய into minus root two comma zero மற்றும் இயக்குவரை எக்ஸ் ஈக்குவல் ரூட் டூ உடைய பரவளையத்தின் சமன்பாடு காண்க. நமக்கு பாருங்க, குவியம் கொடுத்துருக்காங்க, இயக்குவரை கொடுத்துருக்காங்க. இதை வச்சு பரவளையத்துக்கு சமன்பாடு என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்களா? ஃபஸ்ட்டு நாம் பாருங்கள், ட்ராயிங் பாருங்கள் பாருங்கள். இப்போ இயக்க வரை பார்த்திங்கன்னா எக்ஸில் வந்து ரூட் டூ கொடுத்துருக்காங்களா? இப்போ தோராயமாக ரெண்டுக்கு நேராக பாருங்கள் ஒரு லைன் போட்டு எக்ஸ் ஈக்குவல் ரூட்டுன்னு நம்ம மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ குவியம் வந்து மைனஸ் ரூட் ரெண்டு கம்மா ஜீரோ கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸ் பார்த்தீங்கன்னா மைனஸ் ரூட் டூ, ஒய் வந்து ஜீரோ. அப்போது ஒயில் ஜீரோ வர்ற மாதிரி எக்ஸில் மைனஸ் ரெண்டு வர்றது இங்கே வருதுங்களா? அப்போது இந்த பக்கம் வரும்போது பரவளையம் பார்த்திங்கன்னா இடது பக்கம் வருது. இந்த சென்டர் பண்ணது நம்ம எப்பவுமே எஸ் அப்படின்னு எடுத்துப்போமா? எஸ்ன்னும் போது இங்கே ஆல்ரெடி அவங்களுக்கு புள்ளி கொடுத்துருக்காங்க, minus root two comma zero. அப்போ இது என்ன எடுப்போம்? ஏ இன்ட்டு ஜீரோ கம்மா ஜீரோன்னு நம்ம எடுப்போமா? அப்போ இதுக்கு அந்த பரவளையத்துக்கு இந்த கொடுக்குற சமன்பாடு நம்ம என்ன எழுதுவோம்? Y equal I y square equal minus four a எக்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணுவோமா? ஒய் வந்து என்ன எடுப்போம்? ஜீரோ கம்மா ஜீரோன்னு எடுத்துப்போம். குவியம் பார்த்தீங்கன்னா மைனஸ் ரூட் ரெண்டு கம்மா ஜீரோ. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல ஹச்சினோட வேல்யூவும் ஜீரோ, கேனோட வேல்யூவும் ஜீரோ. அப்போது இந்த பக்கம் இடது பக்கம் போது இதுக்கான சமன்பாடு நமக்கு தெரியும். வாங்க அப்ளை பண்ணி இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், முனையும் எடுத்து எழுதிட்டோம், குவியம் எடுத்து எழுதியாச்சு. அப்போது பரவளையம் பார்த்திங்கன்னா இடது பக்கம் இருக்குங்களா? இப்போ அதுக்கான சமன்பாடு நமக்கு தெரியும். Y minus k whole square equal minus four a into x minus h வரும். சரிங்களா? இந்த நீங்கள் வந்து பரவளையம் வந்து இடப்புறம் திறப்புடையதுன்னு நாங்கள் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? பரவளையம் இடப்புறம் திறப்புடையது அப்படின்னு கொடுத்துட்டு பரவளையத்தின் சமன்பாடு அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா முனையில் இது ஹச்சு, இது கே. சரிங்களா? இது எக்ஸனோட வேல்யூ, சாரி குவியம் பார்த்தீங்கன்னா இது ஏ அப்படின்னு எடுத்துப்போம். அப்போது இது இங்கே அப்ளை பண்ணும்போது பாருங்கள், ஒய் மைனஸ் கேனோட வேல்யூ ஜீரோவா? அப்போ zero whole square equal minus four into இப்போ ஏ நம்ம எடுக்கும்போது பாருங்கள், இந்த இடத்துல ஏ பார்த்திங்கன்னா அவங்களே ரூட் ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அதை அப்ளை பண்ணும்போது ஏ வந்து ரூட் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஹச்னோட வேல்யூ ஜீரோ, இப்போ ஜீரோ போட்டுக்கலாம். இப்போ என்ன வரும்? ஒய் மைனஸ் ஜீரோன்னும் போது நமக்கு ஒய் ஸ்கொயர் தான் வரும். ஈக்குவல் நாலு இன்ட்டு ரூட் ரெண்டுன்னா மைனஸ் நாலு ரூட் ரெண்டு இன்ட்டு இங்கே எக்ஸ் மைனஸ் ஜீரோ இருக்கா? இப்போ பெருக்கல் இருக்கிறதுனால அப்படி பெருக்கலாம். பெருக்குனா மைனஸ் நாலு இன்ட்டு ரூட் ரெண்டு இன்ட்டு எக்ஸு. சரிங்களா? இதுக்கான சமன்பாடு.